DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். புதுதில்லியில் நடைபெறும் பாஜக செயல் வீரர்கள் கூட்டம். கட்சி தொண்டர்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடல். போதைப்பொருள் இல்லாத பாரதத்தை உருவாக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தகவல். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் உரைகளின் தொகுப்பு மத்திய அமைச்சர்கள் சிவராஜ் சிங் சௌகான், எல் முருகன் ஆகியோர் வெளியிட்டனர். உத்தரப்பிரதேசத்தில் ரயில் தடம் புரண்ட விபத்தில் ஒருவர் பலி. மீட்பு பணிகள் தீவிரம். உதவி எண்கள் அறிவிப்பு. நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது. நீட் தேர்வு தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் திட்டவட்டம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை எதிரொலி. கர்நாடக அணைகளிலிருந்து வினாடிக்கு எழுபத்தி ஏழாயிரம் கன அடி நீர் திறப்பு. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை எதிரொலி. கர்நாடக அணைகளிலிருந்து வினாடிக்கு எழுபத்தி ஏழாயிரம் கன அடி நீர் திறப்பு. மத்திய மேற்கு வங்கக்கடலில் நாளை உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனமழை எச்சரிக்கை. பங்களாதேஷில் மாணவர்கள் போராட்டத்தில் வெடித்த கலவரம். இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்க வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தல். ஆசிய மகளிர் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி. இந்தியா பாகிஸ்தான் நாளை பல பரீட்சை.
செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். பாஜக செயல் வீரர்கள் கூட்டம் தில்லியில் நடைபெறுகிறது. பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் கட்சி தொண்டர்களிடையே பிரதமர் narendramodi கலந்துரையாட உள்ளார். மக்களவைத் தேர்தலில் பாஜக வெற்றிக்கு உழைத்த கட்சி தொண்டர்களிடையே பிரதமர் உரையாட உள்ளார். இதேபோன்று இம்மாத இறுதியில் பாஜக ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்களுடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுள்ளதாகவும் அதில் பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, ஜே பி நட்டா ஆகியோர் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் narendramodiயின் தொலைநோக்கான போதைப்பொருள் இல்லாத பாரதத்தை உருவாக்க உறுதி பூண்டிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் தடுப்பு ஒருங்கிணைப்பு பிரிவின் ஏழாவது உயர்மட்ட குழு கூட்டம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் போதைப்பொருள் தடுப்பு உதவி அமைப்பான மானஸை அவர் தொடங்கி வைத்தார். மேலும் ஜம்மு காஷ்மீர் தலைநகர் ஸ்ரீநகரில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் மண்டல அலுவலகத்தையும் தொடங்கி வைத்தார். எழுபத்தைந்தாவது சுதந்திர தினத்தில் எழுபத்தி ஐந்தாயிரம் கிலோ போதைப் பொருட்கள் ஒழிக்கப்படும் என பிரதமர் narendramodi இலக்கு வைத்தார். இந்த இயக்கத்தின்படி சுமார் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புடைய பனிரெண்டு லட்சம் கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தமது பதவிக்காலத்தின் முதலாம் ஆண்டில் ஆற்றிய எழுபத்து ஐந்து உரைகளின் தொகுப்பான எங்கள் நம்பிக்கைக்கு சிறகுகள் என்ற நூலின் ஒன்றாம் பாகம் இன்று வெளியிடப்பட்டது. புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இணைந்து வெளியிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை செயலாளர் சஞ்சய் ஜாஜு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழிகளின் தயாரான இந்த நூலை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் புத்தக வெளியீட்டு பிரிவு தொகுத்துள்ளது. இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், பெண்கள், பட்டியலினத்தவர், பழங்குடியினர் ஆகியோரது முன்னேற்றத்திற்கு குடியரசுத் தலைவரின் அக்கறை காட்டுவதாக இந்த புத்தகம் அமைந்துள்ளதாக கூறினார். குடியரசுத் தலைவர் உரையில் வேளாண் மற்றும் ஊரக மேம்பாடு குறித்த தொலைநோக்கை காண்பதாகவும் அவர் தெரிவித்தார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேசுகையில் இந்த புத்தகத்தை தொகுத்து வழங்கிய புத்தக வெளியீட்டு பிரிவை பாராட்டினார். இந்த புத்தகம் குடியரசுத் தலைவரின் எண்ணங்களின் தொகுப்பாக உள்ளதாகவும் வருங்கால தலைமுறையினருக்கு சிறந்த படைப்பாக இருப்பதாகவும் தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கு பிறகு மத்திய அமைச்சர்கள் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து இந்த புத்தகத்தை வழங்கினர்.
உத்தரப்பிரதேசத்தில் ரயில் தடம் புரண்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா பகுதியில் உள்ள ஜிலாஹி ரயில் நிலையம் அருகே சண்டிகர் திப்ருகர் விரைவு ரயில் தடம் புரண்டு விபத்திற்குள்ளானது. இதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் ஏழு பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மாநில பேரிடர் மீட்பு படையினர் துரிதமாக மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தேசிய பேரிடர் மீட்பு படையின் ஒரு குழுவினரும் அங்கு விரைந்துள்ளனர். உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாயும், படுகாயம் அடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயும், காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. விபத்து குறித்து உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே தெரிவித்துள்ளது. இந்த விபத்து காரணமாக பல்வேறு ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டு வருகின்றன. மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். அசாம் மாநில முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி வருவதாக தெரிவித்தார். இந்த சம்பவம் குறித்து இந்த சம்பவம் குறித்து கவலை தெரிவித்துள்ள காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, இந்தியா முழுவதும் அனைத்து ரயில் தடங்களிலும் கவச் கருவியை பொருத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக கூறியுள்ளது. நீட் தேர்வுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட நாற்பது மனுக்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இந்த விசாரணையின் போது நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என நீதிபதிகள் தெரிவித்தனர். தேர்வு ரத்து செய்தால் இருபத்தி மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். ஒட்டுமொத்த தேர்வு முறையும் பாதிக்கப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிந்த பிறகே மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியும் என்று கருத்து தெரிவித்த நீதிபதிகள், மனு தாக்கல் செய்த மாணவர்களில் எத்தனை பேர் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவ படிப்புக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் எனவும் கேள்வி எழுப்பினர். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி நடத்த திட்டமிட்டுள்ளதாக மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் தேர்வு மையங்கள் வாரியாக நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட தேசிய தேர்வு முகமைக்கு உத்தரவிட்டனர். வழக்கின் விசாரணை ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் நான்கு மருத்துவ மாணவர்களை கைது உள்ளிட்ட தேசிய செய்திகள் சிலவற்றை தற்போது பார்க்கலாம்.
உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்பட்ட கோட்டேஸ்வர் சிங், ஆர் மகாதேவன் ஆகியோர் இன்று புதிய நீதிபதிகளாக பதவியேற்றுக் கொண்டனர். உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் இவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இன்று பதவியேற்றுக் கொண்ட கோட்டீஸ்வர் சிங் இதற்கு முன்பு ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி வகித்தார். இதேபோன்று இன்று பதவியேற்றுக் கொண்ட ஆர் மகாதேவன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொறுப்பு தலைமை நீதிபதியாக பதவி வகித்தவராவார். இந்த பதவியேற்பின் மூலம் உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை முப்பத்து நான்காக அதிகரித்துள்ளது. உச்சநீதிமன்ற கொலீஜியம் அமைப்பு அளித்த பரிந்துரையை ஏற்று இவ்விரு நீதிபதிகளின் நியமனத்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் வழங்கியது குறிப்பிடத்தக்கது. நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் நான்கு மருத்துவ மாணவர்களை சிபிஐ கைது செய்துள்ளது. நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கை சிபிஐ விசாரித்து வரும் நிலையில் பல்வேறு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பீகார் மாநிலம் பாட்னாவில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் மருத்துவம் பயிலும் நான்கு மாணவர்களை சிபிஐ இன்று கைது செய்துள்ளது. அவர்களிடமிருந்து லேப்டாப், செல்போன் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவமனை சார்பில் சிபிஐ விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்பதாக எய்ம்ஸ் மருத்துவமனை செயல் இயக்குநர் ஜி கே பால் தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவில் ஆறு பேர் உயிரிழந்தனர். தென்மேற்கு பருவமழை காரணமாக கர்நாடகாவில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக உத்தரகன்னடா மாவட்டத்தின் அங்கோலா அருகே சிரூர் பகுதியில் கடும் நிலச்சரிவு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மீட்பு படையினர் இரண்டு பேரின் உடல்களை மீட்டனர். இதில் ஆறு வயது சிறுமி மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த டேங்கர் லாரி ஓட்டுநர் அடங்குவர். தேசிய மீட்பு படையினர் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் தொடர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நிலச்சரிவு காரணமாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதை அடுத்து கேரளாவில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. வயநாடு, கோழிக்கோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்வதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கோழிக்கோட்டில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஊருக்குள் புகுந்ததால் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பப்பட்டனர். இதனிடையே மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வெளியிட்டுள்ள செய்தியில் கனமழையால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறியுள்ள அவர், மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் ஈடுபட வேண்டும் என தெரிவித்துள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ம் ம் தம்பிகளா, இவன் தான் நான் சொன்ன என் புள்ள சரவணன். நான் இப்ப ரொம்ப அவசரமா போறதுனால எல்லா விஷயத்தையும் இவரே சொல்லுவாரு. எல்லாம் நல்லா பக்காவா பண்ணணும். என்ன? ம், ஆல் the best. நல்லதே நடக்கும், பாத்துங்கப்பா.
Ah okay sir. Saravana sir, இப்போ நாங்கள் என்ன பண்ணணும்?
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழ்.
காலம் மாறி பெய்கிற மழையோ புயலோ சூறாவளியோ கவலைய மறந்துடுங்க. பயிர் காப்பீடு செய்யுங்க, பாதுகாப்பு கவசம் கிடைச்சிடுமே. இயற்கை பேரிடரோ இல்ல வேறு ஏதோ பயிர் பாதிப்போ, அந்த கவலைய நீங்களும் தானே விட்டொழிங்க. பயிர் காப்பீடு செய்யுங்க, கவசம் கிடைச்சிடுமே.
हमने फसल बीमा योजना को अधिक प्रभावी बनाया, उसके दायरे में ज्यादा किसानों को लाए।
இதுவரை பத்தொன்பது கோடி அறுபத்தி ஏழு லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகளின் விண்ணப்பங்களுக்கு பயிர் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளன. காரிஃப் பயிர் காப்பீட்டிற்கு விரைவில் பதிவு செய்யுங்கள்.
வங்கி கிளைகள், காப்பீட்டு நிறுவனம், விவசாய கடன் குழு, பொது சேவை மையங்களை தொடர்பு கொள்ளவும் அல்லது W W W dot P M F B Y dot G O V dot in இணையதளத்தில் ஆன்லைனில் விண்ணப்பிக்கவும்.
காப்பீட்டு நிறுவனத்தின் பிரதிநிதி மூலம் வீட்டில் இருந்தபடியே எய்ட் செயலி மூலம் காப்பீடு செய்ய முடியும். பயிர் காப்பீட்டு தொடர்பான தகவல்களுக்கு ஹெல்ப்லைன் எண் ஒன்று நான்கு நான்கு ஏழை அழைக்கவும்.
பயிர் காப்பீடு செய்யுங்க, பாதுகாப்பு கவசம் கிடைச்சிடுமே.
செய்திகள் தொடர்கின்றன. கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடகாவின் கபினி அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. தற்போது அணைக்கு ஐம்பதாயிரம் கன அடி நீர் வந்து கொண்டுள்ள நிலையில் பாதுகாப்பு கருதி காவிரி ஆற்றில் எழுபதாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. நுகு அணையிலிருந்து ஐயாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனையடுத்து கபினி, நுகு மற்றும் கே ஆர் எஸ் அணைகளிலிருந்து வினாடிக்கு எழுபத்தி ஏழாயிரம் கன அடி உபரி நீர் திறந்து விடப்படுகிறது. இதனிடையே மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஐம்பத்தோரு அடியை எட்டியுள்ளது. அணைக்கு நீர்வரத்து இன்று மாலை மூன்று மணி நிலவரப்படி முப்பத்து ஐந்தாயிரத்து முன்னூறு கன அடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு ஆயிரம் கன அடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி இடையே விரைவு ரயில் சேவையை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நாளை புதுதில்லியிலிருந்து காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைக்கிறார். மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி விரைவு ரயில், கோவை மேட்டுப்பாளையம் ரயில் சேவை போத்தனூர் வரை நீட்டிப்பு, மைசூரு மயிலாடுதுறை விரைவு ரயில் கடலூர் துறைமுகம் வரை நீட்டிப்பு உள்ளிட்ட பல்வேறு ரயில் சேவைகளுக்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி வாரம் இருமுறை விரைவு ரயில் சேவையை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் நாளை தொடங்கி வைக்கிறார். நியாய விலை கடைகளில் பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு காலதாமதமின்றி வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். சென்னையில் தேசிய வேளாண் மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கியான நபார்டின் நாற்பத்தி மூன்றாவது நிறுவன நாள் இன்று கொண்டாடப்பட்டது. இதில் அமைச்சர் பெரிய கருப்பன் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிராமப்புற அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதிலும் ஊரக பொருளாதாரத்தை மேம்படுத்துவதிலும் நபார்டு வங்கி முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்தார். கூட்டுறவு வங்கிக் கடன் மற்றும் வரவு செலவு திட்டத்தில் இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார்.
பொதுமக்களுக்கு வழங்குகின்ற அந்த துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் போன்ற பொருள்களை காலதாமதம் இல்லாமல் உரிய நேரத்தில் வழங்க வேண்டும் என்றும் வழங்குவதற்கான அத்தனை உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறார்கள். ஆக இனிமேல் காலதாமதம் இல்லாமல் தடைகள் இல்லாமல் வாடிக்கையாளர்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி கூட்டுறவுத்துறையினுடைய வங்கிகளின் வரவு செலவு ஒரு லட்சம் கோடியை எட்டுவதாக இலக்கு நிர்ணயித்திருக்கிறது. அது மலைப்பாக தெரியலாம், ஆனால் அதை பொறுத்தவரையில் நிச்சயமாக சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
காவிரி ஒழுங்காற்று குழுவின் உத்தரவை கர்நாடக அரசு ஏற்று தமிழ்நாட்டிற்கு உரிய தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் பேகம்பூரில் மாவட்ட காங்கிரஸ் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவிரியில் தமிழகத்திற்கு உரிய தண்ணீரை திறக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் மற்றும் காவிரி மேலாண்மை வாரியம் தமிழகத்திற்கு எழுத்துப்பூர்வமான தீர்ப்பை வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். இந்த தீர்ப்பை கர்நாடக அரசு நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றால் மத்திய அரசு தலையிட்டு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் கூறினார்.
பேரியக்கத்துடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய நிலைப்பாடு, காங்கிரஸ் சட்ட ரீதியாக உச்சநீதிமன்ற தீர்ப்பு, காவிரி மேலாண்மை தீர்ப்பு, காவிரி மேலாண்மையுடைய வழிகாட்டுதல் குழுவுடைய தீர்ப்பு, இதையெல்லாம் மதிக்க வேண்டும். தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டிய உரிமையை கர்நாடக அரசு கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டு விவசாய பெருங்குடி மக்களை, வேளாண்மை பெருங்குடி மக்களை வஞ்சிக்க கூடாது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும்.
தமிழகத்தில் கூலிப்படை கலாச்சாரத்தை ஒழிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். விழுப்புரத்தை அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார். மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாகவும் அரசியல் கொலை தொடர்கதையாகி வருவதாகவும் ராமதாஸ் குற்றம் சாட்டினார். சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த ரோகிணி ஆணையத்தின் பரிந்துரையை அமல்படுத்த வேண்டும் என்றும் ராமதாஸ் வலியுறுத்தினார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் சார்பில் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் முன்னிலையில் மாநில தகவல் ஆணையர் செல்வராஜ் தலைமையில் தகவல் ஆணைய விசாரணை முகாம் திருவண்ணாமலையில் நடைபெற்றது. இந்த முகாமில் தகவல் அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்து ஐந்தின் கீழ் தகவல் கோரிய மனுதாரர்கள் அளித்த புகார்கள் மீது இரண்டாம் கட்ட மேல்முறையீட்டு விசாரணை நடைபெற்றது. தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் கிடைக்கப்பெறாத மனுதாரர்கள் மேல்முறையீட்டுக்காக நேரடியாக சென்னைக்கு வர சிரமமாக இருக்கும் என்பதை கருதி தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் சார்பில் தலைமை ஆணையர் மற்றும் ஆணையாளர்கள் நேரடியாக மாவட்டங்களுக்கு சென்று புகார் குறிப்பிட்ட மனுதாரர்கள் மற்றும் பொது தகவல் அலுவலர்களை சந்தித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் யூடியூப் சேனலை எவ்வாறு உருவாக்குதல் என்பது தொடர்பான பயிற்சியானது வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்களாகவும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயிற்சி பற்றிய முழுமையான விவரங்களை பெற விரும்புவோர்கள் W W W dot edit N dot in என்ற இணையதள பக்கத்தை பார்வையிட அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பயிற்சி குறித்த விவரங்களை பெற விரும்புவோர் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு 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 ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று மற்றும் ஒன்பது எட்டு நான்கு ஒன்று மூன்று மூன்று ஆறு பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆகிய எண்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை தொடர்பு கொள்ளலாம் எனவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தின் மேக்கரை கிராமத்தில் உள்ள அடவிநயினார் நீர்த்தேக்கத்தின் தண்ணீரின் அளவு மற்றும் எதிர்பார்க்கப்படும் நீர்வரத்தினை பொறுத்து பசலி கார்பருவ சாகுபடி செய்வதற்கான தண்ணீர் திறந்துவிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தி மக்கள் தொடர்புத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அடவிநயினார் கோவில் நீர்த்தேக்கத்தில் நூற்று ஐந்து நாட்களுக்கான நீர் இருப்பை பொறுத்து வினாடிக்கு அறுபது கன அடிக்கும் மிகாமல் பாசன பருவ காலத்தில் மொத்த தேவை அளவான சுமார் இருநூற்று அறுபத்தி எட்டு மில்லியன் கன அடிக்கு மிகாமல் தண்ணீர் திறந்து விடுவதற்கு அரசு ஆணையிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தென்காசி மாவட்டத்தில் இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பிலான நிலங்கள் பாசன வசதி பெறும் என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மதுரையில் இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் பிஐஎஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் கிளப்புகளின் அறிவியல் ஆசிரியர்களுக்கான தரநிலைகள் மூலம் அறிவியலை கற்றல் குறித்த இரண்டு நாள் பயிற்சி முகாம் இன்று தொடங்கியுள்ளது. இதில் மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த ஆசிரியர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மதுரை அண்ணா பல்கலைக்கழக டீன் லிங்கதுரை பேசுகையில், தரநிலைகள் வழியாக அறிவியலை கற்றலின் கீழ் பிஏஎஸ் ஐம்பத்தி இரண்டு பாடத்திட்டங்களை தொகுத்துள்ளது எனவும், ஆசிரியர்கள் இந்த திட்டங்களை குறித்து நன்கு அறிந்து அவற்றை கற்பித்தல் நடைமுறையில் கடைபிடிக்க வேண்டும் எனவும் கூறினார்.
தமிழ்நாடு தினத்தை முன்னிட்டு கோவில்பட்டி அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் பள்ளி வளாகத்தில் தமிழ்நாடு வடிவில் நின்று அசத்தியுள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் நாள் மதராஸ் மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்படுவதற்கான தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. இந்த நாளினை நினைவு கூறும் விதமாக ஜூலை பதினெட்டாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு தினமாக கொண்டாடப்படும் என முதலமைச்சர் அறிவித்தார். அந்த வகையில் தமிழ்நாடு தினம் கோவில்பட்டி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக பள்ளி மாணவிகள் தமிழ்நாடு வடிவில் நின்று அசத்தினர். பங்குச்சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் முடிவடைந்தன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் அறுநூற்று இருபத்தி ஆறு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தி ஓராயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தையான நிப்டி நூற்று எண்பத்தி ஏழு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நான்காயிரத்து எண்ணூறு புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து மூன்று ரூபாய் அறுபத்து மூன்று காசாக உள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாயாக உள்ளது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பார்வெள்ளியின் விலை ஒரு கிலோ தொன்னூற்று ஒன்பதாயிரத்து இருநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் தொன்னூற்று ஒன்பது ரூபாய் இருபது காசாகவும் உள்ளது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பத்தி ஐந்து காசாகவும் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் நாற்பத்தி மூன்று காசாகவும் உள்ளது. தென்மேற்கு பருவமழை காரணமாக நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. தென்மேற்கு பருவமழை காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் கனமழை பெய்ததால் விவசாய நிலங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். உதகை அருகே இத்தலார் கிராமத்தில் ஏற்பட்ட மண் சரிவால் பொதுமக்கள் பாதிப்படைந்துள்ளனர். பத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் மாநில பேரிடர் மீட்பு படையினர் ஆபத்து அதிகமுள்ள பகுதிகளில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் மண் சரிவு ஏற்படும் பகுதிகளில் தடுப்புச் சுவர் அமைத்து தரப்படும் என உறுதியளித்தார். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அமராவதி அணைக்கு வினாடிக்கு ஆறாயிரத்து முன்னூற்று நாற்பத்து நான்கு கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதையடுத்து தொன்னூறு அடி கொண்ட அணை தற்போது எண்பத்து ஆறு அடி நிரம்பியுள்ளது. உபரி நீர் தொடர்ந்து திறக்கப்பட்டு வருவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை, ஆற்காடு, கலவை உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் பணிக்கு செல்பவர்களும் மாணவர்களும் பாதிப்படைந்தனர்.
இதனிடையே நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் கூறியுள்ளது. திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. பங்களாதேஷில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தல் உள்ளிட்ட உலக செய்திகள் சிலவற்றை தற்போது பார்க்கலாம். பங்களாதேஷில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. அந்நாட்டின் அரசு வேலைகளில் இடஒதுக்கீட்டில் சீர்திருத்தம் கோரி பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி முதல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாடு முழுவதும் ஏற்பட்ட இந்த போராட்டங்களில் கலவரம் வெடித்துள்ளது. இதில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து உரிய விசாரணை நடத்துவதற்கு பிரதமர் ஷேக் ஹசீனா உத்தரவிட்டுள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர்களை பாதுகாக்க தேவையான நடவடிக்கையை பங்களாதேஷ் அரசு மேற்கொள்ள வேண்டும் என ஐநா வலியுறுத்தியுள்ளது. இந்நிலையில் பங்களாதேஷில் இந்தியர்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டும் என்றும் பாதுகாப்பாக வீடுகளிலேயே தங்கியிருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளது. பங்களாதேஷில் நிலைமையை டாக்காவில் உள்ள இந்திய துணை தூதரகம் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிவித்துள்ளது. இந்தியர்களுக்கு உதவுவதற்காக இருபத்தி நான்கு மணி நேர உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஒன்பதாவது ஆசிய கோப்பை மகளிர் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி நாளை தொடங்குகிறது. எட்டு அணிகள் பங்கேற்கும் இந்த தொடர் நாளை முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை இலங்கையில் நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்கும் அணிகள் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஏ பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், யுஏஇ, நேபாள அணிகளும், பி பிரிவில் இலங்கை, பங்களாதேஷ், தாய்லாந்து, மலேசியா அணிகளும் பங்கேற்கின்றன. லீக் சுற்றில் ஒவ்வொரு அணியும் தங்கள் பிரிவில் மற்ற அணியுடன் தலா ஒருமுறை மோதும். இதன் முடிவில் இரு பிரிவிலும் முதல் இரண்டு இடம் பிடிக்கும் அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெறும். தம்புலாவில் நாளை மதியம் இரண்டு மணிக்கு நடைபெறும் முதல் போட்டியில் ஏ பிரிவில் நேபாளம், யுஏஇ அணிகளும், இரவு ஏழு மணிக்கு இந்தியா, பாகிஸ்தான் அணிகளும் மோதுகின்றன. இதுவரை நடைபெற்றுள்ள எட்டு ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா ஏழு முறை பட்டம் வென்றுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டில் மட்டும் இறுதிச் சுற்றில் இந்தியாவை வீழ்த்தி பங்களாதேஷ் பட்டம் வென்றது குறிப்பிடத்தக்கது.
ஐசிசி வெளியிட்டுள்ள புதிய தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் சூரியகுமார் யாதவ் இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். பேட்ஸ்மேன்கள் தரவரிசை பட்டியலில் சூரியகுமார் யாதவ் இங்கிலாந்து வீரர் பில் சால்ட்டுடன் இரண்டாவது இடத்தை பகிர்ந்து கொண்டுள்ளார். இதேபோன்று யசஸ்வி ஜெய்ஸ்வால் நான்கு இடங்கள் முன்னேறி ஆறாம் இடத்தை பிடித்துள்ளார். ருத்ராஜிற்கு எட்டாம் இடம் கிடைத்துள்ளது. ஆல்ரவுண்டர் தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் ஹர்திக் பாண்டியா நான்கு இடங்கள் பின்னடைவை சந்தித்து ஆறாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.